ஒரு Anbumani Ramadoss வந்து உங்களை சந்திக்கிறதுக்கு அழைச்சிருக்காங்க. அவனும் வந்து சந்திக்காம அந்த கூட்டத்தெல்லாம் அவர் கலந்துக்காமலே இருக்காரு.
வருவார், கலந்துக்குவார், வந்து கலந்துக்குவார், இனிமேல் வந்து கலந்துக்குவார்.
இருவருக்கும் இடையான மனக்கசப்பு நீங்கிடுச்சா? மனக்கசப்பு நீங்கிடுச்சா இருவருக்கும்?
கசப்புன்றது இல்லை, கசப்புன்றது நம்ம எப்பொழுதும் நான் சொல்லுவதில்லை, இனிப்பைத்தான் சொல்லுவேன். இனிப்பான செய்திகளைத்தான் உங்களுக்கு நான் இதுவரை சொல்லியிருக்கிறேன். நான் டாக்டராக இருந்தாலும் கசப்பு மருந்து கொடுக்கறதில்ல, இனிப்பான மருந்து தான் கொடுப்பேன்.
நீச்சல் அடிக்கிற மாதிரி ஒரு வீடியோ இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், நீச்சல் அடிக்கிற மாதிரி
சிங்கத்தின் கால்கள் பழுது படலன்னு சொல்லியிருந்தீங்க போன தடவை, அதை வெளிக்காட்டுற வகையில் அந்த வீடியோ வெளியாயிருக்கா?
அது ஏதோ ஒரு பாட்டு, சிங்கத்தின் கால்கள் பழுத்து. இந்த ஒரு ஐயர், சுப்பிரமணிய ஐயர், எங்கள் கட்சியில் மாநில துணைத் தலைவர் திருத்துறைப்பூண்டி, அவர் ஒரு பாட்டு பாடினார் என்கிட்ட. ஐயா, சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறைவதில்லை அப்படின்னு சொன்னார் என்கிட்ட. என்னங்க தப்பு தப்பாக சொல்கிறீங்க? சிங்கத்தின் கால்கள் பழுதும் படலை, சீற்றமும் குறையலை, அதிகமாக தான் ஆயிடுது. சீற்றம் அதிகமாக ஆயிடுது, கால்கள் பழுது படலை. அதான் நேற்று நீச்சல் அடிச்சார்.